எவ்வளவு வருஷம் ஒரு கன்சீவனம் தொண்டு ரெண்டு மூணு மாதத்துல கன்சிவனத்துக்கு இதான் நடக்க முடியாமல் வந்து வயிறு முட்டிங்க அப்படி லெட்டர் எடுத்து வயிறு முட்டி இருந்தால் வேணுமோ ஒரு மூணு நேரம் ஒரு கோயர்ஸ் என்ன முடியுமா நீங்க மம்மு எப்படி கோழி பேரெஜ் போய்ட்டலாம் நிறைய கட்டடைகள் வாங்குறதுனால மற்ற மாவட்டங்கள் தண்ணி தெரியலைன்னு நினைக்கிறேன் அம்மா நிறைய சப்போர்ட் பண்றாங்க

இத்தனை நூத்தம்பது ரூபாய் நூறு ரூபாய் போட்டு எக்ஸ் பீஸ் கட்டிருப்பான் நானூறு பேர் டிஎன்ஸ் பாக்குறீங்க நானும் சொல்றேன் யார வேணாலும் ஏமாத்தான் நம்ம மனசாட்சி பயிர பீஸ் ஒண்ணும் பண்ண முடியும் சார் நாங்க வேலை பார்க்கற ஆர்டர் ஓகே காவல்துறையிட்ட எல்லாரும் ஆர்டர் தான் மனசாட்சி இருக்கும்ல நம்ம வேலை சாப்பிட ஐயோ ஐயோ அவங்களாலதான் நம்ம நல்லா இருக்கும் அவங்க ஒண்ணு இல்ல இதை

நமக்கு அரசு அப்படி கண்டிப்பா தமிழக அரசுக்கோ போல தேர்வாணைக்கு தெரியாமல ஏன்னா ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு அதை ஒண்ணும் இல்ல சொல்லுவாங்க நம்மள ரயில் அபீஸ்ல இருந்தவங்க நம்ம தப்பு பண்ண பதிய தூக்கி போட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான உங்களுக்கு முடியாது எடுத்துக்கிட்டு இருந்தேன் ஏன்னா இதனால என்னன்னா இல்லை எப்படின்னா இப்ப தேவை நைட்டு ஒரு மணி வரைக்கும் டெக்னாலஜி நிறைய அனுப்புறாங்க அதை போட்டு இதை போட்டு இதை போட்டு சமாளிச்சு சமாளிப்பேன் வேணாம் ஒரு பக்கம் அறிஞர் வந்து ரெண்டு உயிர் போய் இருக்கு அந்த அம்மா சொல்லுது அந்த அம்மா போய் பார்த்தா ஐயோ எனக்கு ஆண்டு வராதிங்க கலசார வச்சு சொல்லி போயிட்டான் அவனுக்கு போய் போட்டா கொடுங்க என் மயம் படிச்சு வேலை கிடைக்கணும்னு சொல்லி போய் கொஸ்டின் பேப்பர் கலாச்சு ரொம்ப வருத்தமான விஷயம் தான் அது திருப்பந்தியில ஒரு வாரம் ஆகிடுச்சு சுருக்கமா முடிச்சுக்கிறது சார் இருக்காங்க ஒரே ஒரு விஷயம் தான் ஆர்வமா பேசுறது கைங்க நான் திரும்ப சொல்றேன் தமிழ்நாடு இந்த கட்டடத்துல மூடிக்கிறது எல்லா மாவட்டத்தையும் வந்து பாருங்க எப்படி தாரையில உட்காந்து எப்படி படிக்கிறாங்க பாருங்க